ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா அந்த ரியல் எஸ்டேட்லேயே ரொம்ப பிரம்மாண்டமா செய்வாங்க தெரியுமா?
ஆமா.
இப்போ வந்து ஒரு ஒரு இடத்த வந்து ரொம்ப க்ரோர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய நிலை உடையவர்கள், லாட்டரி பேஸ்ல இருக்கிறவங்க, அதே போல மறைமுகமா தங்கம், வைரம் இது போன்ற வியாபார நிலையில் இருப்பவர்கள் உள்ள வீட்டுல இந்த மாதிரி எதிர்பாராத விபத்துகள் நடக்கிறத நான் பார்த்திருக்கேன். அப்ப என்னன்னா இந்த இடத்துல தொழில் கர்மா வந்து சட்டத்திற்கு புறம்பான நிலையில் இருந்து அப்படின்னா அது யாருடைய தொழில்? ராகுவுடைய தொழில்.
ராகுவுடைய தொழில்.
அவர்கள் குலதெய்வத்தையோ அல்லது சாந்த நிலையில் இருக்கக்கூடிய தெய்வத்தையோ வணங்குவதற்கு முற்பட செல்லும் பொழுது அங்கதான் விபத்து ஏற்படுகிறது.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பிறப்பு ஜாதகமும் வீடும் வேறல்லன்னு நான் எல்லா இடத்துலயுமே என்ன பண்றேன்னா அறிவுறுத்திக்கிட்டு வரேன்.
ஆமா. வலியுறுத்திட்டு வரீங்க. ஆமா.
ஒருத்தர் சட்டத்திற்கு புறம்பான நிலையில ஒரு தவறான நிலைக்கு வரக்கூடிய வீட்டை எந்த பகுதி குறிக்கிறது அப்படின்னா தென்மேற்கு பகுதி தான் குறிக்கிறது. அப்ப யாருக்கெல்லாம் அந்த தென்மேற்குல பிரதான வாயில் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தெற்கிலும் மேற்கிலும் சாலை இருந்து வீட்டுக்கு மனைக்குள்ள கிழக்கிலையும் வடக்கிலையும் காலி இடம் இல்லையோ அவர்கள் எல்லாம் சட்டத்திற்கு புறம்பான தொழில தான் இருக்கிறார்கள். அப்ப என்னன்னா இவர்களுக்கு வந்து வாண்டடாவே என்ன ஆகும்னா மறைமுக பண வருமானம் அப்படின்றது ஏதோ ஒரு வழியில நிறைய கமிஷன் பேஸ்ல இருக்கும்.
இருக்கும். இருக்கும்.
இப்போ இவங்க சாமி கும்பிடாம இருக்கிற வரையும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம், ம்.
ஏன்னா ராகுவுடைய தன்மை வந்து நாத்திகம். இந்த ராகுவுக்கு எதிரான கிரகம் யாருன்னா குரு பகவான். அப்போ இந்த சட்டத்திற்கு எப்ப இல்லீகல்னு வரமோ அப்ப இந்த இடத்துல நேரடி நீதிபதிக்குரிய கிரக சேர்க்கையை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா ஆக்டிவேஷன் பண்ணவே கூடாது.
பண்ணக்கூடாது.
அப்ப இந்த இடத்துல இந்த ராகுக்குரிய தெய்வத்தையே வழிபடுறது தான் அவங்களுக்கு நல்லது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த RAGU தன்மை உள்ள தொழில உள்ளவங்க பெரிய பெரிய கிரைனைட் பாறைகள், இந்த மாதிரி மலை குவாரிகள், இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த ஐயனார், கருப்பண்ணசாமி, காளி, கேரளால இருக்கக்கூடிய தெய்வங்கள், குருதி பூஜை, பலி கொடுக்கிற பூஜை, இதை தான் பண்ணுவாங்க.
ஆமா. எல்லாம் பண்ணுவோம். ஆமா.
இந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டுட்டு இருக்கிற வரையும் அவங்கள ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. ஒருவேளை இந்த தொழில்ல தென்மேற்கு பாதிச்சு அந்த தொழிலை பண்ணி அவங்க சிவபெருமானை வழிபட நினைத்தாலோ, அம்பாளை வழிபட நினைத்தாலோ, குலதெய்வத்தை வழிபட நினைத்தாலோ அங்கதான் இங்க என்ன ஆகுதுன்னா பிரச்சனை ஆகுது.
ம்.